நண்பர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக ரோட்டில் பயணம் பண்ணும்போது நிறைய பறவைகளும் விலங்குகளும் பாம்புகளும் முயல்களும் அணில்களும் அடிபட்டு கிடக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். இந்த உலகத்திலேயே முன்னேற்றம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிற ஒரே ஒரு இனம் அப்படின்னா இந்த மனித இனம் மட்டும்தான். விலங்குகளோ பறவைகளோ அது அது வாழ்கிற இடத்துல அது அது பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தேவையான இரைகளை எடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. சில நேரங்களில் விலங்குகளும் பறவைகளும் மனிதரோட இடங்களுக்கு புலம்பெயருது அப்படின்னா காடுகளில் அதுக்கு தேவையான உணவுகள் இல்லைன்னு அர்த்தம். காடுகளையும் மனிதர்கள் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே மோதல்கள் ஆரம்பிக்கிறதோட <clears throat> முதல் இடம் அப்படின்னா இந்த சாலை போக்குவரத்து தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாதுகாப்பாக பயணம் பண்றதுக்கு கண்டுபிடிக்கப்பட்டு தான் பேருந்துகளும் காருகளும் பைக்குகளுமே தவிர வேகமாக போறதுக்கு கிடையாது. நம்ம வேகமாக போகும்போது அந்த அதிர்வுகளில் பறந்து வர்ற பறவைகள் இல்லை ரோட்டுக்கு ரெண்டு புறமும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற விலங்குகளும் குறுக்க ஓடி வந்துருது, அதில் அடிபட்டு வேகமாக போகும்போது அடிபட்டு ரோட்டில் கிடக்கிற மிருகங்களையும் பறவைகளையும் இறங்கி பார்க்கறது கூட நம்ம மனித மனித ஜென்மங்களுக்கு மனசு வர்றது கிடையாது, அப்படியே போட்டு போயிடும். இப்போ நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடம் மேலச்செல்வனூர் கீழச்செல்வனூர். இது எங்கே இருக்கு அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். இது மேலச்செல்வனூர் கீழச்செல்வனூர் ஒரு பறவைகள் சரணாலயம். இந்த இடத்துக்கு வருடம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பறவைகள் வருவதுண்டு. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு பறவைகள் சரணாலயம் இருக்கு. இந்த மாவட்டத்துக்குள்ள நீங்க பயணம் பண்றீங்க, பைக்லயோ கார்லயோ பஸ்லயோ போறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவா போங்க. அது பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் சில நேரங்களில் மனிதர்களுக்கும் ரொம்ப நல்லது. அதிவேகம் ஆபத்துல தான் முடியும்.